Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். தாராவும் சங்கரபாண்டியும் பேசுகிறாங்க. சிஸ்டர், எப்படி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க? மாறி 2 வருஷமாக வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டே இருக்கா, எப்படி கண்டுபிடிக்க போகிறீங்கிற மாதிரி அந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. அதுக்கு முன்னாடி சூர்யாவை நம்ம யோசிக்கவே விடக்கூடாது. சூர்யா வந்து தேவி பக்கம் சாவே கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். சிஸ்டர், இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்கும்டா. இந்த மாயா ஆசைப்பட்டாலும் சரி, தாரா ஆசைப்பட்டாலும் நடத்தி காட்டுறது தான் என்னோட வேலைங்கிற மாதிரி சொல்லிட்டு காரில் வந்து இறங்குறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. பொண்ணு வீட்டிலேருந்து வந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. ஆஸ்னியும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு, யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீங்களே தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க, பொறுமையாக இருங்க, சிஸ்டர் என்ன உங்ககிட்ட வந்து சொல்லாமையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரி யார் என்ன ஏதுன்னு தெரில பேசுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வந்திருக்கிறவங்க கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆஸ்னிக்கும் பார்வதிக்கும் தெரிஞ்சிருக்கு பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு. என்ன சொல்கிறீங்க, நிச்சயம் வந்து சூர்யா வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்கன்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. உன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததாக நான் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாறி போயிட்டா, இப்போ அவள் இடத்த வந்து நிரப்புறதுக்கு இந்த வீட்டுக்குன்னு மருமக வேணுமா, எனக்கு அவசியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தாரா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அவன் சங்கரபாண்டியன் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சூர்யா வந்தால் வந்து பார்த்துக்கலாம், இவங்கக்கிட்ட பேசி 10 பெருசாக கூட பிரயோஜனம் இல்லை, என் பையன் சூர்யா வந்து டிப்டாப்பாக வரப்போகிறான், நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சூர்யா இவன் தான் என் பையன் சூர்யானோன்னே, யாருமா யார் யாரும் வந்திருக்காங்க, வா தேவி யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க சூர்யா. இவங்க தான்ப்பா பொண்ணு வீட்டுக்காரங்க. எனக்கு புரியலையேம்மா, யாரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க? உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா மாறி இருந்த இடத்த நான் யாராலையும் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு இன்னொரு கல்யாணம்லாம் வேணாம், அம்மா ஏதோ தெரியாமல் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, சிரமத்துக்கு வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சொல்லும்போது, என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என் மனசை வந்து கஷ்டமாக இருக்குமா? சூர்யா, உன் வாழ்க்கையில் அம்மாவாக இருந்து முடிவெடுக்க எனக்கு உரிமை இல்லையா? எல்லாத்துலேயும் உங்களுக்கு உரிமை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் என் மனசை புரிஞ்சு வந்து நடந்துக்கங்க. பொண்ணு வந்து ரொம்ப நல்லா இருப்பாப்பா, உனக்கு பார்த்தா வந்து பொண்ணு பிடிக்கும். வேணாங்க, பொண்ணு ஃபோட்டோ வந்து நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு இந்த ஜென்மத்தில் மாறி மட்டும்தான் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மட்டும் வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து ஏறுறாங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் நல்ல தகவல் வந்து சொல்கிறேன், இப்போதைக்கு விடுங்க, ஒரு 2 மாதம் எனக்கு வந்து டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் சரி வரலனா, என்கிட்ட தகவல் வரலனா நீங்கள் உங்கள் பொண்ணு கல்யாணத்தை வந்து நடத்த ஆரம்பிச்சிருங்க, வேற ஒரு வரனை பார்க்க ஆரம்பிச்சிருங்கன்னு தாரா வந்து கேட்குறாங்க. சரிம்மா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சூர்யாக்காக நாங்கள் 2 மாதம் வெயிட் பண்ண மாட்டோமா என்னன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. சங்கரபாண்டி என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தேவி வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல.
ஏய் பெரியவங்கங்கிற மரியாதை இல்லாமல் நீ மாட்டுக்கு என்ன எல்லாரையும் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க, இதெல்லாம் சரி வராதுன்னு தாரா வந்து சொல்லும்போது, என்ன நினைக்கிறீங்க, நான் தேவியம்மா, நான் அப்படி தான் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து பழகியிருக்கேன், தேவையெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, சூர்யாக்கு ஏன் இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சித்தின்னு ஒருத்தி இந்த வீட்டுக்கு வந்தாதான் உன்னோட ஆட்டம்லாம் கம்மியாகும். தாரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தாரா மாட்டுக்கு வந்து அப்படியே அங்கேருந்து பேசி முடிச்சுட்டு போகிறாங்க. ஏய் சித்தி வரப்போகிறாங்க, உன்னை உண்டல்னு ஆக்க போகிறாங்கன்னு சங்கரபாண்டி இன்னொரு வாட்டி வந்து தேவிக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சூர்யா மாட்டுக்கு மாடியில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வந்து மாடியில் வந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு என்னப்பா சங்கடமாக இருக்கியா, அம்மாவோட செயினையே வந்து பார்த்துட்டு இருக்க? ஆமாண்டா, அம்மா மட்டும்தான் என் மனசில் வந்து நிறைஞ்சிருக்கா. சரிப்பா உன் விருப்பப்படி தானப்பா எல்லாரும் வந்து நடந்துப்பாங்க, இவங்க சொல்கிற பேச்செல்லாம் வந்து கேட்க வேணாம்ப்பா, நீ எப்போதும் வந்து என்னோட அப்பாவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா செல்லம், நான் எப்போதும் உன்னோட அப்பா தானேங்கிற மாதிரி கேஷுவலாக சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சரிப்பா நான் கேட்டதெல்லாம் எதுவும் வாங்க வேணாம், நீயே வந்து சோகத்தில் இருக்கல, அதுக்குன்னு நான் வாங்காமல் விட்டுருவேனா, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லிட்டு கடையில் ஏதோ ஒரு பொம்மை வந்து கேட்டிருந்தாங்க போல இருக்குது. சூர்யா வந்து அந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க கேட்குற பொம்மை எந்த கடையிலையுமே இல்லை. ஒரு கடைக்கு போகிறாங்க. இது மாதிரி இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஸ்டாக் வந்து காலையில் 10 பீஸ் இருந்துச்சு சார் புதுசாக, ஆனால் இப்போ அது இல்லைன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா காலையிலேருந்து எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி அந்த பொம்மையை தான் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்க சரி நான் எதுக்கும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சார் நீங்கள் ரொம்ப லக்கி சார், ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, சரி செக் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இங்கேயும் அங்கேயும் அந்த பொம்மை மாட்டுக்கும் நடந்து போய்கிட்டே இருக்குது. நல்லா இருந்துச்சுனே சொல்லலாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் பேக் பண்ணிடலாமான்னு கேட்குறாங்க. ஓகே சார் பேக் பண்ணிடுங்கிற மாதிரி சூர்யா சொன்னோன்னே பில்லை கொடுத்துட்டு அப்படியே வந்து காரில் வந்து எடுத்து வச்சிடுறாங்க அந்த பொம்மையை. அதே காரில் தான் வந்து சூர்யா வந்து ஏறும்போது இன்னொருத்தவங்க வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து நம்ம துர்கா தான் வந்து துரத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இனிமேட்டு இந்த பொருள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா பிரச்சனையாடுன்னு சொல்லி சூர்யா உட்காந்துருக்கிற காரில் தான் வந்து கதவை திறந்து அந்த பார்சலை வச்சுட்டு அப்படியே வந்து வேக வேகமாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருந்து இதை பார்த்தோன்னே வந்து தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல நம்ம துர்காவுக்கு என்னடா காரில் வந்து வச்சுட்டு அவங்க மாட்டு போகிறாங்க, சும்மா விடக்கூடாது சூர்யாவை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா என்னமோ எடுத்த மாதிரி துர்கா வந்து கோபமாக வந்து சூர்யா காரை வந்து நிப்பாட்டுறாங்க குறுக்க. என்னையா நீ மாட்டுக்கு வந்து காரை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்க, ஏன் காரு நான் ஓட்டிகிட்டு வரேன், உங்களுக்கு என்ன மேடம் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இருங்க உங்கள் வீட்டில் ஒரு பொருள் வந்து இருக்குது. என்னது என் வீட்லையா, என்ன சொல்கிறீங்க? அதாவது இந்த காரில் ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தன் எடுத்துகிட்டு வந்திருக்கான். என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல. நீங்கள் கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தனை துரத்திட்டு வந்தேன், அவன் உங்கள் சீட்டில் வந்து ஒரு பொருளை வச்சுட்டு போயிட்டான், அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதை புரியிற மாதிரி சொல்ல வேண்டியதானே. மேடம் இருங்க மேடம் நான் வந்து எடுத்து தரேன் இருந்துச்சுன்னா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே எடுத்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த பொம்மையோட சேர்த்து வந்து அந்த பார்சலை வந்து எடுக்கிறாங்க. பார்த்தா அந்த பொம்மை ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சுன்னு கடைக்காரங்களே சொன்னாங்க. அது கீழே விழுந்து நம்ம துர்கா வந்து உடச்சிட்டாங்க. தெரியாமல் தான் உடச்சிருக்காங்க, இருந்தாலும் வந்து பொறுமையாக எடுத்திருந்தா அந்த பொருள் வந்து உடஞ்சிருக்காது. சூர்யா வந்து ஆதங்கப்பட்டு கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் மாட்டுக்கு போனீங்க, என் காரை வந்து நிப்பாட்டினீங்க, என்கிட்ட அனுமதியே இல்லாமல் சோதனை போடுறேன்னு நீங்கள், நான் எடுத்து தரேன்னு சொன்னேன். ஆனால் உங்ககிட்ட பொறுமையே இல்லையா? அடுத்தவங்க பொருளை வந்து இப்படி தான் தூக்கி போட்டு கடமைக்குன்னு வந்து உடைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சூர்யா வந்து திட்டுறாங்க. என்னங்க நீங்கள் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? சாரி சொல்லிட்டேன்ல, சாரி சொன்னால் போதுமா? என் பொண்ணுக்காக இந்த பொம்மை வேணும்னு சொல்லி ஆசையோட வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? 4-5 கடை ஏறினப்போ ஒரே ஒரு கடையில் ஒரே ஒரு இதுதான் இருந்துச்சு, இப்போ இதுவும் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து திட்டுறாங்க. ஏங்க நீங்கள் ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி துர்கா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நீங்கள் ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்கம்மா, அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லி சூர்யா வந்து விடுற மாதிரியே இல்லை. தேவிக்கா வாங்கின பொருள் வந்து இவங்க உடச்சதுனால அப்படியே வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட போய் பேசுகிறேன் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு அவங்கவுங்க வந்த காரில் வந்து அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. நம்ம தேவி அம்மா மட்டுக்கும் மாடிப்படியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா வராங்க. நீ ரொம்ப வந்து ஒர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிஸியாக இருந்ததுனால வாங்க முடியாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தேவி அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வாங்கினேன், ஆனால் வீட்டுக்கு கொண்டு வர வழியில் என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி துர்கா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த பொம்மை உடஞ்ச விஷயத்தெல்லாம் விடுப்பா, ஏதோ தெரியாமல் நடந்துச்சு, விட்டு கொடுக்கறது தானே வாழ்க்கை, அது உனக்கு புரியுது. ஆனால் என் பொண்ணு ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்காமல் போயிடுச்சுன்னா என் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்லம்மா, அதனால தான்மா நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.